பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை மிகவும் நேசிக்கிறபடியினால் இன்றைக்கு தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க ரொம்ப பிரியமாயிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஜீவனுள்ள அப்பம் இதோ. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாக மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென் சொல்லுமா? இன்றைக்கு சிலவிதமான ஆடுகளாகிய நாம் தவறான வழிகளிலே போய் பிரச்சனைகளும் வேதனைகளும் நெருக்கங்களும் போராட்டங்களும் ஓநாய் போல சில மனுஷர்கள் நம்மை பழிவாங்க துடிக்க அநேக மனிதர்கள் உண்டு. ஆஃபீஸில் இருக்கட்டும், இல்லை வீட்டிலையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு நபர் இன்றைக்கு நம்மளை பழிவாங்க நம்மளை மிகவும் வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து ஒவ்வொரு நாளும் உன்னை பாதுகாத்து வழி நடத்துகிற ஒரு மேய்ப்பன் உன்னோடு கூட இருக்கிறார். ஏனெனில் அவர் உனக்கு வாசலை திறந்தால் அந்த வாசல் ஆசீர்வாதமாய் இருக்கும் பிரியமானவர்களே. ஏனெனில் இந்த ஆடானது எந்த மனுஷன் என்ன செய்தாலும் சரி, அது யாருக்கிட்டையும் போய் சொல்லாது, கண்ணீர் விட்டு அழுமாம். தன் இருதயத்தில் இருள் சூழ்ந்த அந்த நேரத்திலும் யாரிடத்திலும் சொல்ல முடியாமல் கண்ணீரோடு கூட தனிமையிலே அழுகிற ஒரு குணம் படைத்தது. அதுபோல இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை குறித்து யாரிடத்திலும் சொல்ல முடியாமல் உன் இருதயத்தில் வைத்துக்கொண்டு அழுது கொண்டு இருக்கலாம். நீ வழியில்லாமல் நிற்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு நானே உனக்கு வாசலாக இருந்து உன்னை ஆசீர்வதித்து நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் வழியில்லாத ஒரு நிலைமையில இருக்கலாம், கண்ணீரோடு கூட அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு தம்முடைய வாசலை உனக்காக திறப்பார். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.